அல்லாஹு அக்பர்.
இப்பதான் பிரச்சனை தொடங்க ஆரம்பிக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் பேசுறான் இப்ராஹிம் நபி யார் தெரியுமா? எப்படி இப்ராஹிம் நபி பேசுறான்? வைதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. ஆதம் நபி சரிகினது அல்லாஹ் பேசுறான். இப்ராஹிமுக்கு எல்லா வார்த்தைகளையும் சொன்னோம், கட்டளைகளை போட்டோம், அடிக்கல கம்ப வச்சு என்ன இப்ராஹிம் செய்ய என்று சொல்லல. ஜஸ்ட் அவர் வஹி வரும், புள்ளைய வெட்டுங்க, பாலைவனத்துல போய் விடுங்க, கம்ப வச்சு அடிக்கல, அவரை போட்டு மிதிக்கல. நாங்க சில வார்த்தைகளால கட்டளை போட்டோம். உன்ன நூத்துக்கு நூறு பாஸ். மூமின்ல உச்ச வடிவத்தெல்லாம் எடுத்து காட்டுறான். ஆதம் நபி ஒரு இடத்தில் சருகினார், அவர் மூமின் தௌபா செய்யலாம் என்றது. ரெண்டாவது இது லாயக்கில்லாத கூட்டம் என்றது பனு இஸ்ராயல். மூணாவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமான ஒட்டுமொத்த உலகத்திலேயுமே அல்லாஹ் பக்கத்தில் வைத்த ரெண்டு பேர், அது இப்ராஹிம் நபி, அடுத்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பாடத்தை அல்லாஹ் கொண்டு வர்றான். இதுதான் பக்கராவுடைய ஆர்டர். பக்கரா இப்படித்தான் பேசுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் ஏன் இது உங்களுக்கு சொன்னேன், இந்த தலைப்புக்குள் வருவதற்கு முன்னாடி யூதர்கள் யார் என்று படிப்பது மார்க்கத்துள்ள மிக முக்கியமான விஷயம். பனி இஸ்ராயல்கள் யார் என்பதை நாங்கள் படிக்கணும். ஏண்டா நீங்க குர்ஆனை கொஞ்சம் அதுக்கு தாண்டி நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான வார்த்தைகள். அவைகளை சொல்வதற்குரிய நேரம் இல்லை. அது முழுக்க முழுக்க உம்மத்தை அல்லாஹ் டேர்ன் பண்றான். என்னாச்சு? உலகத்துல யாருக்கு ஆட்சி கொடுக்கப்பட்டுச்சுன்னா முழு குர்ஆனை நீங்கள் பெரட்டினீங்கடா அவர்கள் இப்ராஹிம் நபி எந்த பகுதி? ஷாப், ஷாம், ஷாம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் என்னுடைய ஷாம், என்னுடைய ஷாம் என்பார்கள். மலக்குமார்கள் தன்னுடைய ரெக்கைகளை, ரஹ்மத்துடைய ரெக்கைகளை பணித்த பூமி என்றார்கள் ரசூலுல்லாஹ். மஸ்ஜிதுல் அக்ஸா இந்த உலகத்தில் மிக புனிதமான மூன்றாவது இடத்தில் உள்ள பள்ளிவாசல். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் என்னை மிஅராஜுக்கு எடுக்கிற நேரம் நான் ஹரத்தில் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னை கொண்டு போனார்கள். எங்க தெரியுமா? இந்த உலகத்தில் மிக புனிதமான ஒரு இடம் மஸ்ஜிதுல் அக்ஸா. தஹல்துல் மஸ்ஜித, நான் அந்த மஸ்ஜிதுக்குள் நுழைந்தேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். அங்கிருந்து தான் நான் மேலே போனேன் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிக புனிதமான இடம், மறுமை நாளைக்குரிய அடையாளங்கள் சொல்லப்படக்கூடிய இடம். அதிகமான நபிமார்கள், இப்ராஹிம் நபி உட்பட்ட அதிகமான நபிமார்கள், குர்ஆன் சொல்லக்கூடிய நபிமார்கள் வந்து போன இடம், மிதித்த இடம், ரஹமத்து புரிந்த இடம், பரக்கத்து செய்யப்பட்ட இடம் என்று குர்ஆன் சொல்லுது. பாரக்னா ஹவுலஹு, அந்த அல்லாஹ்வுடைய தூதர் போற நேரம் அல்லாஹ் சொல்றான், சுத்தி பரக்கத்து செய்யப்பட்ட இடம். இன்றைக்கு யுத்தம் நடக்கிறது, ரஹ்மானுடைய பரக்கத்து இறங்கிய இடம், மலக்குமார்கள் ரெக்கையை விரிக்கிற இடம் ஷாம் என்று ரசூலுல்லாஹ் என்னுடைய ஷாம், எங்களுடைய ஷாம் என்று சொன்ன இடம், ரசூலுல்லாஹ் மிகவும் நேசித்த இடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஷாம், இந்த ஃபித்னாவை பத்தி குர்ஆன் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அப்படியே பக்கராவுடைய அடுத்த பாகத்துக்கு போறீங்க, இன்னொரு நபி வரல. அதாவது இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபியோட சேர்ந்து சொல்றாரு, ரப்பனா தகப்பல் மின்னா. காபத்துல்லா கெட்டப்பட்டிருக்குது. எப்படி பக்கரா ஆர்கனைஸ் பண்ணிக்கு? சுபஹானல்லாஹ், ரப்புல் இஸ்ஸத் தன்னுடைய கலாமை மிக அழகாக யுக முடிவு நாளிலே ஒருவர் இந்த வரலாறை பார்க்கிற நேரம் குர்ஆனுடைய இந்த ஆர்டர் ஒரு மனிதனை அப்படியே பார்க்க வைக்குது, ஒரு வகையான ஒரு பிரமிப்பை விட்டுது. ரஹ்மானை தவிர வேறு யாரும் இதை சொல்ல முடியாது என்ற பிரமிப்பு வருகிறது. பிரச்சனை முத்துட்டு வர்ற நேரம் அல்லாஹ் இப்ராஹிம் நபியை போட்டு அவர்தான் உங்க எல்லாருக்கும் வாப்பான்றார். யூதன்ட்ட போய் கேளுங்க யாரு இப்ராஹிம் என்பார்கள். கிறிஸ்தவர்கள்ட்ட போய் கேளுங்க இப்ராஹிம் என்பார்கள். முஸ்லிம்கள்ட்ட போய் கேளுங்க இப்ராஹிம் என்பார்கள். அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்? இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா. இப்ராஹிம் உங்களை ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் இமாமாக மாத்தி விட்டேன். அந்த இமாமியத்தை தான் கொண்டாடினோம் பெரியவர்களே. ஹஜ்ஜி மாநாடு என்பது இப்ராஹிம் நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த ஒவ்வொன்றும் இப்ராஹிம் நபி தன்னுடைய இறுதி நேரத்தில் இப்ராஹிம் நபியை பூர்த்தி செய்து விட்டு ரசூலுல்லாஹ் போனார். ஏன் தெரியுமா? அந்த பக்கராவுல இப்ராஹிம் நபி ஹரத்தை கெட்டிட்டு ஒரு துவா கேட்கிறார். ரப்பானா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும். யா அல்லாஹ், இஸ்மாயில் நபியை பக்கத்துல வச்சுட்டு கேட்கிறார். பக்கத்துல வச்சுட்டு அவருக்கு ஒரு புள்ளை இஸ்ஹாக், இஸ்ஹாக் நபி பரம்பரை தான் பனி இஸ்ராயில். இன்னொரு புள்ளை இஸ்மாயில், அவரை கொண்டு போய் பக்கா பள்ளத்தாக்குல விட்டுட்டாரு. அவரும் அவங்க வைஃபும் அவங்க சொன்னாங்க, ஹாஜர் அடிமை பெண்ணு, சாரா தான் ஒரிஜினல், நீங்க ஹாஜர் என்று இன்றைக்கும் யூதர்கள் சொல்லுவாங்க. ஏய், அடிமை பெண் வழியாக வந்தவர்கள் எங்களை கேவலப்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹாஜரா சலாமுன் அலைஹா அவர்களை அங்க விட்டுட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டு அவங்க சொல்லுவாங்க அவரு வேற, இஸ்ஹாக்கு தான் ஒரிஜினல். அவர்கள் அப்படி பேசுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான், பக்கரா முடிக்கிறேன், லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலி. அல்லாஹ்வுடைய தூதர்கள் யாரையும் பிரித்து பேச வேண்டாம். அவங்க பிரித்தார்கள், நீங்க பிரிக்க மாட்டாங்க, எந்த பிரிவும் இல்லை, எங்களுக்கு எல்லா நபியும் ஒன்றுதான். அப்படி சொல்ற நேரம் இங்கதான் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இஸ்மாயில் இங்க இறக்கினா அங்க யாரும் இல்லை. அதுதான் காபத்துல்லா இருக்கிற இடம். இப்ராஹிம் நபி காபத்துல்லாவை கெட்டினதா குர்ஆன்ல எங்கேயுமே வரல. வைஸ் யர்ஃபா இப்ராஹிம் கவாயிதல் பைத், இப்ராஹிம் போட்ட ஃபவுண்டேஷனை தூக்கினார்னு தான் பக்கரால வரும். போல்டடி ஃபவுண்டேஷன் ஆதம் நபி போட்டாரு. இடத்தை கண்டுபிடிச்சு அங்க விட்டுட்டு, அப்ப அது பக்கா பள்ளத்தாக்குல விட்டுட்டு போயிட்டாரு. ஏண்டா அடுத்த வைஃபும் வாங்கினா அங்க இங்க ஒரு ஆள் உட்காராச்சு, ரெண்டு பேர் ஆகியாச்சு. இப்ப இந்த வைஃப் டைம் வரணும், பக்கத்து பக்கத்து கூடனா இன்றைக்கு ஒரு நாள் அங்க ஒரு நாள். அல்லாஹ் பக்கத்து பக்கத்தா வைக்கல, மறுமை நாள் வரைக்கும் இந்த பிரச்சனைய அங்கிருந்து தான் தொடங்க ஆரம்பிக்குது. இங்க வச்சுட்டாங்க அல்லாஹ் கஅபாவுல. அப்ப யாரும் இல்லை அந்த ஊருக்கு, கல்முனை ஊருக்கு யாருப்பா புதுசுன்னு கேட்டா ஆரம்பத்துல யாரு வந்தாங்களோ தேடி பார்த்து இவர் தான் சொல்லணும். இதே மாதிரி பக்கால ஃபர்ஸ்ட் குடியிருப்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அவங்கள வச்சா அங்க பைத்துடைய கவாயித், அதாவது ஃபவுண்டேஷன் இருக்குது. அவர் சொல்லிட்டு போற, ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியத்தி, யா அல்லாஹ் என் வைஃபையும் புள்ளையும் விட்டுட்டு போறேன்னு துவா கேட்கல. யா அல்லாஹ் என் சந்ததியே இங்கதான் யா அல்லாஹ், இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியத்தி, என் சந்ததியை குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ். இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின், ஒரு பள்ளத்தாக்குல, கைரி ஸி ஸர்இன், சுத்தி சுத்தி பார்க்கிறாரு, எந்த ஒரு மரமட்டையும் இல்ல, எந்த ஒண்ணும் இல்ல, ஒரு ஒரு விளைச்சல் ஒண்ணும் விளையாது. பிவாதின் கைரி ஸி ஸர்இன், இந்த பைத்துக்கல் முஹர்ரம், உன் கண்ணியமான புனிதமான உலகத்தில் முதல் முதலில் நிறுவப்பட்ட உனக்காக அந்த ஆலயத்துக்கு பக்கத்துல விட்டுட்டு செல்றேன் யா அல்லாஹ். இந்த பைத்துக்கு ரப்பானா லியுகீமுஸ் ஸலாஹ், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டணும் என்பதற்கு உலகத்தில் மிக சிறந்த இடம் தொழுகை நிலைநாட்ட பைத்துல்லா, காபத்துல்லா பக்கத்துல நிப்பாட்டி, அப்போ ஃபவுண்டேஷன் மட்டும்தான் நிக்குது, விட்டுட்டு போறேன் யா அல்லாஹ். எங்க வைஃப் புள்ள குட்டிகளுக்கு யா அல்லாஹ் தனியா விட்டுட்டு போறேன், ஒரு ஈக்குஞ்சி இல்லை, ஒரு வைஃபையும் புள்ளையும் கல்முனை டவுன்ல விட்டுட்டு போன இவ்வளவு மக்கள் இருந்தாலும் நீங்க பதறி போவீங்க. டுவெல் ஓ கிளாக் அவங்க நடு ஜங்ஷன்ல நிக்கிறாங்கன்னு பதறுவீங்க. இப்ராஹிம் நபி சொல்றார், ஃபஜல் அஃபிதத்த மினன் நாசி தஹ்வீலையும், யா அல்லாஹ் மனிதனுடைய கல்புகளை அவங்க பக்கம் திருப்பிரியா அல்லாஹ், அவங்க பக்கம் திருப்பிரியா அல்லாஹ்னு கேட்கிறார். அந்த பிரார்த்தனை அல்லாஹ் சொல்றான். பிறகு வர்றார், காபத்துல்லாவை கெட்டார். ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம் வதுபு அலைனா இன்னக்க அந்த தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ் எங்கள்கிட்ட இருந்து காபத்துல்லாவை ஏத்துக்கோ யா அல்லாஹ். கெட்டிட்டார். கெட்டினது யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தெளிவா பிரிச்சுக்கோங்க. அந்த பக்கம் இஸ்ஹாக் நபி, எங்கள்கிட்ட எந்த குரோதமும் இல்ல, எங்களுக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர் இப்ராஹிம் நபியுடைய மகன், எங்க கல்பால நாங்கள் அவரை விரும்புகிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம், யூதர்கள் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ்னு சொன்னதுக்காக எங்க கல்புல் நிறைய மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார், எங்க கல்பு நிறைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார், எங்க கல்பு நிறைய மரியம் சலாமுன் அலைஹா இருக்கிறாங்க. நாங்க பிரிச்சு பார்க்கல, அவர்கள் பிரிச்சு பார்க்க தொடங்கினார்கள். இந்த பக்கம் வந்த பிறகு இப்ராஹிம் நபி அவர் வரலாறில் கேட்காத ஒரு துவாவை கேட்பதாக சூரா பக்கரா நூத்தி இருபத்தஞ்சு சொல்ல ஆரம்பிக்கிறது. அங்கதான் ஒரு விஷயத்தை அல்லாஹ் இப்ராஹிம் நபி வாயால வெளியாக்குறான். இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா. யா அல்லாஹ், அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் கம்ப்ளீட் எல்லா சோதனையும் வெற்றி கொண்டுட்டீங்க. ஃபஅத்தம்ம உன்னை உங்களை மனித குலத்துக்கு தலைவனாக்க போறேன்னு உடனே இப்ராஹிம் நபி எப்பயும் ஒன்று கிடைச்சா அவர் என் புள்ளன்னு கேட்க மாட்டார். இன்றைக்கு வரைக்கும் எங்க கல்புல அவர் வாழ்றாருண்டா, எங்க கண் இப்ராஹிம் நபி என்று சொல்ற நேரம் கலங்குதண்டா, அவர் இவ்வளவு தூரத்தில் உள்ள நபியை நாங்க இவ்வளவு நேசிக்கிறோம்டா, ஹஜ்ஜி மாநாடு குலுங்குதண்டா, அவர் நின்ற இடத்துல நின்றோமண்டா, அவர் நின்ற இடத்துல தொழுதோமண்டா, சைத்தான் அவருக்கு எந்த இடத்துல இதாக்க அவர் கல்லடிச்ச இடத்துல நாங்க அங்கதான் இப்லீஸ் நினைக்காதீங்க. இங்க அவர் கல்லடிச்சார், நீ கல்லடி, அவர் உட்கார்ந்தார், நீ உட்கார், அவர் தங்கினார், நீ தங்கு. வேற ஒரு இபாதத்தும் இல்ல ஹஜ்ஜில. ஹஜ்ஜில நோன்பு பிடிக்கிறது இல்ல, சரிப்பா தொழுகையாவது லுகர் நாள் அசர் நாளா மினால் அப்படி இல்ல.
அதாவது ஜம்மு காஷ்மீர். அப்ப எது ஜிக்ர்? அல்லாஹ்வை வெற்றி, அதாவது அல்லாஹ்வை அல்லாஹ்விடம் இடம் எடுத்த ஒரு அடியானை பற்றியதான் அந்த மாநாடு. எப்படி ரப்பு ஒருவரை நேசித்தால் அல்லாஹ் சொல்லிட்டா இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா, ஒட்டுமொத்த பேருக்கு நீங்க தான் இமாம், உங்களை கொண்டாடுவாங்க.
அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ்.